தலைவர்களுக்காக அந்த ரிப்பன் கட் பண்ணுறதெல்லாம் கூட வெயிட் வெயிட் பண்ணக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் பார்க்குறோம் நம்ம இயல்புலேயே. அதே மாதிரி முக்கியமான விஐபி வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நிகழ்ச்சியே தொடங்குறது, அதெல்லாம் இந்த திராவிட கல்ச்சரில் வருது. இப்போ இந்த திராவிட மாடல், இப்போ நீங்களே ஏற்கனவே முதல் செய்தியிலேயே சொல்லும் பொழுது இது ஒரு வித்தியாசமான திராவிட மாடல், அதனால தான் அப்பழுக்கற்ற தியாகி வஉசியை கூட கொண்டாடலை அப்படின்னு சொன்னீங்க. இப்போ இந்த திராவிட மாடல் என்னன்னா, முருகன், திருச்செந்தூர் முருகனே கொஞ்சம் வெயிட் பண்ணுப்பா, ஜேசி வருவார், அது வரைக்கும் உனக்கு அலங்காரம் மட்டும் பண்ணி வச்சுருக்கோம், உனக்கு செய்ய வேண்டிய மற்ற பூஜைகள் மற்ற மற்ற விஷயங்கள்லாம் ஜேசி வந்ததும் உனக்கு பார்த்து செய்வார் அப்படிங்கிறது மாதிரி இந்த முருகனையே வெயிட் பண்ண வச்சுருக்காங்க. இதை பார்த்து கொந்தளித்த இந்து முன்னணியோட மாநில துணைத் தலைவர் வி பி ஜெயக்குமார் அவர்களை, நீங்கள் செய்யலைன்னா கொடியேற்ற விழா நானே இப்போ இருந்து செய்வேன் அப்படின்னு அவர் ஒரு மிரட்டும் விதமாக பேசியிருக்கிறார். அவருக்கு ஆதரவாக அங்கே இருக்கக்கூடிய எல்லா மக்களும் நாங்களே செய்வோம், யாருக்காக வெயிட் பண்ணுறீங்கன்னு அதட்ட ஆரம்பித்த உடனே வேறு வழி இல்லாமல் கொடியேற்றம் நடந்திருக்கிறது. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
உண்மையிலேயே அண்ணன் வி பி ஜெயக்குமாருக்கு என் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி. இந்து முன்னணிக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. அந்த பகுதியில செல்வாக்கு மிக்க பெருமாள் நாடார் அப்படிங்கிறவரோட பையன் அண்ணன் வி பி ஜெயக்குமார். அவர் வந்து அவர் நினைச்சிருந்தா காங்கிரஸ்லயோ திமுகலையோ அண்ணா திமுகலையோ போய் அவர் ஒரு எம்எல்ஏ எம்பி ஆயிருந்திருக்கலாம். அதெல்லாம் இல்லாம வீரத்துறவி ராமகோபாலன் அடி ஒற்றி கடந்த நாற்பது ஆண்டுகளாக பிரயாணிக்கும் அண்ணன் ஜெயக்குமாருக்கு நன்றி. ஏன்னா இந்த திருச்செந்தூர் கோவிலில் நடக்கக்கூடிய அட்டுழியங்களை பத்தி அவர் பேசுறது முதல் முறை கிடையாது. இதுக்கு முன்னாடி திருச்செந்தூர்ல அந்த கோவில்ல வந்து இந்த கந்தசஷ்டி காலத்துல இந்த பிரகாரத்துல படுத்து இது பண்ணும்போது அப்ப வந்து ரெண்டு வருஷம் முன்னாடி நீங்களும் அந்த வீடியோவை பார்த்திருப்பீங்க. என் அருமை சகோதரர் பிஜேபியில பொறுப்புல இருக்கிற ராஜா கண்ணனும் வரும், அதுக்காக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த போறாங்க. ஆர்ப்பாட்டம் நடத்த போகும்போது அங்க போலீஸ் வந்து உங்களுக்கு பர்மிஷன் இல்லைங்கிறாங்க. இவங்க ஒரு ஐம்பது பேர் இருந்ததுக்கு பர்மிஷன் இல்லைன்னு ஒரு இருபது இருபத்தஞ்சு பேரா குறையிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, அடுத்த நிமிஷம் வி பி ஜெயக்குமார் அவருடைய அந்த தடாலடி போராட்டம், இதுக்கு முன்னாடி சு சிதம்பரம்னு இருந்தாரு. கிட்டத்தட்ட சு சிதம்பரம் வந்து ரொம்ப எராட்டிக்கா என்ன மாதிரி செயல்படக்கூடிய ஆளு. ஆனா ஒரு நுட்பமா செயல்படுற ஒரு அண்ணன் ஜெயக்குமாருக்காக இதையும் தெரிஞ்சுக்கணும் மக்கள், ஒரு மனிதன் எப்படி தன்னை சமுதாயத்திற்கு அர்ப்பணிக்கிறான்ங்கிறதுக்கு. உடனே ராஜகண்ணன் இவங்கெல்லாம் ஒரு பதினஞ்சு இருபது பேர் இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பிள்ளையார் கோவில் இருந்தது. சட்டுன்னு சட்டையை கட்டிட்டு இவங்களே கற்பூரத்தை கொளுத்திட்டு திருநீரை பட்ட பட்டையா எடுத்து இட்டுக்கிட்டு அங்கேருந்து முருகன் கோவிலுக்கு திருச்செந்தூர் செந்தூர் ஆண்டவரை செந்தில் ஆண்டவரை வழிபடுறதுக்காக வராங்க. போலீஸ்காரங்க வழியில மறைக்கிறாங்க. மறைச்ச உடனே ராஜா கண்ணனும் அண்ணன் ஜெயக்குமாரும் என்னை கைது செஞ்சு வண்டியில ஏத்திட்டு போ, நான் கோவிலுக்கு போறதை நீ எப்படி தடுக்கலாம், இல்ல நான் உங்களை அரெஸ்ட் பண்ண, ஐயோ என்ன அரெஸ்ட் பண்ணியா அப்படின்னு உடனே, இல்ல சார் நீங்க பத்து பேரா கூடி இருக்கீங்க, அப்படின்னு உடனே விபி ஜெயக்குமாருக்கு சற்றும் சளைத்தவரா இல்லாத ராஜா கண்ணா, சார் அந்த டீ கடையில ஒரு இருபது பேர் நிக்கிறான் சார், அவங்க எல்லாரும் எப்ப சார் கைது பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டு போலீஸ்காரனை வெறுப்பேத்தி, அதுக்கப்புறம் தான் போலீஸ்காரங்க இவங்க மக்கள்கிட்ட போய் துண்டு பத்திரிகை துண்டு நோட்டீஸ் கொடுக்கறதுக்கும் பர்மிஷன் கொடுத்தாங்க. அதே மாதிரி விஜய் டிவிக்கு இவர் கொடுத்த ஒரு அதிரடி வைத்தியம் தான் விஜய் டிவி கொஞ்ச நாள் அடங்கியிருந்தான். இப்ப திரும்பியும் அந்த விஜய் டிவி வாழை தூக்குது. ஒரு நாள் அண்ணன் ஜெயக்குமார விஜய் டிவிக்கு கூட்டு போறேன், கூட்டு போனா விஜய் டிவியும் அடங்குவான். ஆனா திருச்செந்தூர் விஷயத்துல இது வந்து ஒரு பர்மனன்ட் சொல்யூஷனா நினைக்கல. அங்க இருக்க அரசே ஆலயத்தை விட்டு வெளியேறுன்னு வீரத்துறவி ஐயா ராமகோபாலன் சொன்னது நடந்தா மட்டும்தான் இவனுக்கு திருந்துவானேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு மற்றொரு விஷயம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம பெரிய அண்ணாச்சி இருக்காங்கல்ல நாகர்கோவில்ல, அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன். பொன் ராதாகிருஷ்ணன் அவங்க வருஷா வருஷம் கந்த சஷ்டிக்கு அங்க வேல் வாங்குற நிகழ்ச்சிக்கு அங்க போயிடுவாரு. அப்பவும் இதே மாதிரிதான் அதிகாரி வரணும், ஃபிட் பர்சன் தக்கார் வரணும் அப்படின்னு சொல்லி காக்க வச்சதுக்கு அப்புறம், ஆனா சாது மிரண்டால் காடு கொள்ளாது. பார்க்கிறவங்க எல்லாரும் பல பேர் சோசியல் மீடியால அவர் இடி விழுந்தா கூட எந்த பதட்டமும் இல்லாம இருக்காரு, சிரிக்கவே மாட்டாரு அப்படின்னு சொல்றவங்களா இருக்கட்டும், இறைவன் விஷயத்துல விளையாடின உடனே அவருடைய அறச்சீற்றம், அண்ணனையும் நான் வணங்குறேன், பெரிய அண்ணாச்சி வணங்குறேன் நான் அவரை. என்ன காரணம்னா, அந்த சன்னிதானத்துல அந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே அங்க அந்த எந்த அதிகாரி காக்க வச்சானோ முதல்லயே ஒரு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தாரு. என்ன இப்ப நடத்த போறீங்களா இல்லையான்னு உடனே இறைவனுக்கு நடக்க வேண்டிய அபிஷேகம், ஆராதனை, பூஜைகள்லாம் நடந்தது. நடந்து முடிச்ச உடனே நான் தான் சார்னு அந்த ஆள் வந்து அறிமுகப்படுத்திட்ட உடனே இவர் கொடுத்த ஒரு அதிரடி ட்ரீட்மெண்ட், அந்த மாதிரி ஜெயக்குமார் அண்ணனும் கூடிய சீக்கிரம் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். அதுக்கு ஒரு வழக்கு வந்தாலும் நம்ம அண்ணன் ஜெயக்குமார் பின்னாடி நிற்போம். இது வந்து அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் கொடுத்த அதிரடி ட்ரீட்மெண்ட் பல்வேறு இடங்கள்ல கொடுக்கணும். என்ன ட்ரீட்மெண்ட்னு யாராவது அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணனை பார்த்தாலும் கேளுங்க, இல்ல தனிப்பட்ட முறையில என்ன கேளுங்க. கமெண்ட்ல தயவு செஞ்சு அது என்னன்னு கீழே கமெண்ட்ல கேட்காதீங்க. அதுலயே திருச்செந்தூர் கோவிலே இன்னொரு விஷயமும் இருக்கு, வருந்தத்தக்க ஒரு விஷயம். பல கட்சிக்காரங்க இப்ப இளம் சிங்கம் அண்ணாமலை கூட ராமேஸ்வரம் அங்க யாத்திரை தொடங்கி திருச்செந்தூர் வரும்போது பல கட்சிக்காரங்கள் அங்க போகும்போது எங்களை வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்க, இவங்க வந்து எங்கள்கிட்ட பொருளாதார ரீதியா இவங்க வந்து எங்களை டார்ச்சர் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. திருச்செந்தூர்ல பல பேர் எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க. நம்முடைய ஸ்ரீ தொலைக்காட்சி வாயிலாக கோவில்ல இறைவனுக்கு தொண்டு செய்யக்கூடியவங்களுக்கும் நான் ஒரு கோரிக்கையா கொஞ்சம் வரக்கூடிய பக்தர்கள்ட்ட கொஞ்சம் அனுசரிச்சு போங்க அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள். மற்றும் அண்ணன் ஜெயக்குமாருக்கு பாராட்டுகள். இந்த கோவில் கொள்ளைத்துறை கண்டிப்பாக அடக்கப்படும். வீட்டுக்கு அடங்காது, அப்பா அம்மா கடங்காது, வீட்டுக்கு அடங்காது, வீட்டுக்கு அடங்காது, தெருவுக்கு அடங்காது, தெருவுக்கு அடங்காது, ஊருக்கு அடங்காது, ஊருக்கு அடங்காது, உலகத்துக்கு அடங்காதுன்னு சொல்லுவாங்க.
எங்கேயாவது ஒருத்தன் செமுத்தியா விட்டு இழுக்க போறான். அப்படி இழுத்தா மட்டும்தான் இவங்க திருந்துவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த காலம் கூடிய சீக்கிரம் நடக்கும்னு நினைக்கிறேன். நான் வன்முறையை தூண்டுறதா யாரும் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஆனா இவங்க வந்து ஸ்ரீரங்கத்திலையும் இப்படிதான் நடந்துகிட்டாங்க. எல்லா கோவில்லையுமே இப்படி முரட்டுத்தனமா, ரவுடித்தனமா, பொறுக்கித்தனமா இந்த அதிகாரிகள் நடந்துக்கிறத நிறுத்தணும். இல்லைன்னா அவங்க திருத்தப்படுவார்கள்.